நாங்க இது ஃபுல்லா போட்டுக்கோங்க, அப்பதான் சூப்பரா இருக்கும். நான் போட்டுமா?
கொஞ்சமாக போடு.
நான் போட்டுமா?
இல்லை இல்லை இல்லை, பட்டாணி எல்லாம் போடு.
இதில் இதெல்லாம் போட்டு லாஸ்ட்டு தான் அதை போடணும்.
அப்ப இது போடக்கூடாதா?
இப்போ போடக்கூடாது, அப்புறம் போடணும்.
பட்டாணியை போடு, தக்காளி பட்டாணி.
அப்பனா நான் இது போடும்போது தரமாட்டேன்.
தரணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
பீன்ஸையும் போட்டுடு, அப்போ தான் சுருளும்.
இது ஜிமிக்கி போடணுமா?
பீன்ஸு
பீன்ஸா?
சரி, அதுக்கு என்ன போட்டு எடுங்க.
செல்வி, இது எவ்வளோமா போடணும்? ஒரு நாலு ஸ்பூன் போட்டால் ஓஹோன்னு இருக்குமா?
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதுமா.
ஓகே. உங்கள் டீச்சர் இடைவேளைக்கு அப்புறம் சந்திக்கிறேன்னு போயிருக்காங்க. இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க.
எங்க டீச்சர் கொஞ்சம் பேசி வந்துருவாங்க.
இது எத்தனை பேருக்கு பண்ணுறீங்க இந்த பிரியாணி?
பத்து பேருக்கு பண்ணுறோம்.
Super super. இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேருக்கு நீ ஹையஸ்ட்டாக பண்ணியிருக்க செல்வி? செல்வி, வீவர்ஸுக்கு என்னெல்லாம் போட்டிருக்கேன்றது அப்படியே சொல்லுமா.
அம்மா அதெல்லாம் வாங்கிட்டேன்.
செல்வி, வீவர்ஸ்க்கு என்ன போட்டிருக்கேன்ட்டு சொல்லுமா.
எண்ணெய் ஊற்றிருக்கேன், க கறி மசாலா போட்டிருக்கேன், பட்டை லவங்கம் போட்டுக்கிறேன், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பச்சை பட்டாணி, பீன்ஸு, கரம் மசாலா எல்லாம் போட்டிருக்கேன்.
ஓகே, இப்போ அடுத்தது என்ன ஆட் பண்ணணும்?
இப்போ இந்த கேரட் போட போகிறேன்.
ஓகே, அடுத்தது
பொட்டேட்டோ,
அடுத்தது உருளைக்கிழங்கு,
இந்த பொட்டேட்டோ பொட்டேட்டோ
இது உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ.
பொட்டேட்டோ. சொல்லு செல்வி. பொட்டேட்டோ.
இந்த பொட்டேட்டோ.
செல்வி ஒரு பாட்டு பாடு. செல்வி ஒரு பாட்டு பாடு.
அதெல்லாம் எங்கள் மேடம் பாடுவாங்க, மாஸ்டர் பாடுவாங்க.
ஓகே, உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது இது என்னென்னு சொல்லுமா.
இது வந்து பீன்ஸு, டபுள் பீன்ஸு. இது வந்து
வாயில் வராது, இது பேர் சொல்லாத, அதெல்லாம் போடு, உள்ளே போடு. ஸ்ப்ரவுட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். சோயா பீன்ஸையும் டபுள் பீன்ஸையும் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகே, எல்லாமே போட்டுட்டியாம்மா?
ஆ
இப்போ வந்து ரேவதியோட பிடிச்ச விஷயத்த ஆட் பண்ணு.
தெரியுமா? ரெடியா போடலாமா?
ஆ போடலாம்.
ஃபுல்லா கொட்டிட்டுமா?
ஒன்று
ஆ ரெண்டு போடு போதும், அதுக்கு மேலே போடாத.
ஒன்று.
ஃபுல்லா போடலாம் தெரியுமா?
ஆஹா ஆஹா மானம்
தாராளமான மனசு நமக்கு. நம்மளோட மனசை நம்ம இதெல்லாம் காமிக்கணும்.
ஒன்று,
அவ்வளோதான். ஆ
ஒன்று,
இன்னும் கொஞ்சம்
ரெண்டு,
ஆ ஆ போதும் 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 போதும்.
ரெண்டு, இன்னும் ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் என் ஆசைக்காக.
வேணாம்மா வேணாம் வேணாம்மா.
ஓகே. இப்போ நல்லா கலக்கினதுக்கு அப்புறமா இந்த தயிரை ஆட் பண்ண போகிறோம். இப்போது தேவையான உப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் கல் உப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் வேணும்னா சால்ட்டு சேர்த்துக்கலாம். களைஞ்சி வச்ச பாஸ்மதி ரைஸ் ரெடியாக இருக்குது. செல்வி, இதுக்கு எவ்வளோமா தண்ணி ஊற்றணும்?
இதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி வைக்கணுமா?
இது ஒரு டம்ளர், நாங்கள் இதால் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா காய்கறி எல்லாம் வேகணும். மொத்தம் மூணு டம்ளர் ரைஸு, நாலரை டம்ளர் தண்ணி நாங்கள் எடுத்துக்கிறோம். ரைஸை இப்போ ஆட் பண்ணியாச்சு. ஒன்று போடு போடு ரைஸ் போடு. ரைஸை ரைஸில் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது அதான் பார்த்தியா செல்வி, ஒத்த கையோட வீடியோ எடுக்கிறதுனால இத்தனை நேரம் பிரியாணி காலி ஆயிருக்கும். செல்வி பிரியாணியை காப்பாற்றின செல்வி வாழ்க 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 வாழ்.
தண்ணி எல்லா தண்ணியும் ஊற்றிட்டீங்களா?
ஆ தண்ணி ஊற்றியாச்சு, ரைஸ் போட்டாச்சு. இதை இப்போ மூடிடுறோம். மூடினதுக்கப்புறம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். நம்ம எல்லாரையும் வாங்க வாங்க சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுவோம். ஆனால் நம்ம தான் சாப்பிடுவோம். வீவர்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் வீவர்ஸ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அபீஸ் கிச்சன், யூஎஸ் பட்டுமா Karpagam Narasimhan. செல்வி பாய் சொல்லிடும்.
பாய் எல்லாம் பாய்.
ரேவதி பாய்.